மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல நம்ம சேனலில் பேசிட்டு வரோம். அந்த வகையில் Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு உன்னதமான நிலையை நோக்கி நகர்த்துவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது என் தாய் பிரத்திகரா விஷ்ணு மாயனுடைய பரிபூர்ணமான ஆசையை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் ஒரு அருமையான ஒரு நிகழ்வு, ஒரு அருமையான அற்புதமான நிகழ்வு. எத்தனை நதிகள் இந்த பாரத தேசம் எங்கும், எத்தனை பூஜை புனஸ்காரங்கள், எத்தனை நம்பிக்கைகள் நம்ம வாழ்க்கையில், எத்தனை நம்பிக்கை இருந்தும் ஜோதிடர்கள் மட்டுமல்ல, நம் மனத்துக்கு மட்டுமல்ல, நம் உறவினர்கள் மட்டுமல்ல, நம் நலன் பொருட்டு யாரெல்லாம் சொல்கின்றார்களோ, நம் கலங்கி நிற்கும் பொழுது, கண்ணீர் சிந்தும் பொழுது நமக்கெல்லாம் ஆறுதல் சொல்வோம், கவலைப்படாதீங்க, உங்கள் கஷ்டமா, இவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கிறீங்களா, உடல் ரீதியாக மன ரீதியாக தொழிலில் நஷ்டமாக, கவலைப்படாதீங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த தெய்வத்தை வணங்குங்க, இப்படிப்பட்ட பூஜை முறையில் செல்லுங்க, இந்த ஆலயம் சென்று வழிபடுங்க, அத்தனையும் சொல்கிறார்கள் நம் நலன் பொருட்டு. ஆனாலும் செய்கிறோங்க, ஓடி ஓடி செய்கிறோம். நதி வழி போனால் கரை உண்டு, விதி வழி போனால் யார் உண்டு என்று நகர்கின்ற ஒரு காலகட்டத்தில் நம்பிக்கை இழந்து போகின்றோம். நம்பிக்கை இழந்து நம்பிக்கை தளர்ந்து போகின்ற நேரத்தில் தான் ஒரு நிகழ்வு, அதான் சொல்வாங்க காலம். அந்த காலம், அந்த நேரம் அது நெருங்கி வந்தால் மட்டுமே அந்த நம்முடைய எதிர்காலம் என்ற கோட்டையினுடைய கதவு திறக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு. ஒரு முறை மலையத்துவ தேசம் என்று சொல்லக்கூடிய கேரளா, அங்கே ஆலப்புழா பக்கத்தில் ஒரு இடம், அங்கே என்னுடைய அதாவது குருன்னு சொல்லலாம், நல்ல ஒரு நண்பர்னு சொல்லலாம், நலம் விரும்பி என்று சொல்லலாம். அவர் ஒரு ஆலயம், அந்த ஆலயத்தை கட்டியிருந்தார். அவர்கள் எங்கெல்லாம் செய்கின்ற இடம், ஓம பூஜைகள் செய்கிற இடம், ஒரு ஆன்மீகம் சார்ந்த இடத்தை அவரை சந்திக்கும் போதெல்லாம் ஒரு முறை எங்கள் ஆலயம் வாருங்கள் என்று கூறினார்கள். வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பம் எனக்கு அமையலை அங்கே செல்வதற்கு. ஒரு முறை அந்த ஆலயம் செய்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த ஆலயம் சென்றேன். அதாவது மனசுல சந்தோஷத்தோட ஒரு சகோதரனா நண்பனா கட்டி பிடித்து ஆறத் தழுவி பூரண கும்ப மரியாதையோடு என்னை உள் அழைத்து சென்றார். உடனே அதை உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது நான் இந்த நிகழ்வு சொன்னேன். எத்தனையோ வேதங்களையும் மகான்களும் ரிஷிகளும் நமக்கு தந்திருக்காங்க. எல்லாம் எதற்காக? நம்முடைய கஷ்டம் தீரணும், கவலை தீரணும், நோயற்று வாழணும், நிம்மதியாக வாழணும் தானே. ஆனால் எத்தனை பரிகாரமும் ஏன் பலிப்பதில்லை? கோடி கோடியாக மந்திரங்களை ஜபம் செய்கின்றோம். எத்தனையோ செய்தாலும் அத்தனையும் பலனற்று போய்விடுகிறதா கிட்ட போய் இல்லை இல்லை அப்படி சொல்லாதீங்க. நாம் செய்கின்ற ஒன்று எதற்குமே பலன் இல்லாமல் போய்விடாது. காலம், அந்த காலத்தை நெருங்க வேண்டுமானால் நவகிரகங்களுடைய அருள் வேண்டும். அந்த நவகிரகத்தினுடைய அருள் இறைவனாக இருந்தாலும் கூட தனக்கு பிரதிநிதியாக தான் அந்த நவகிரகங்களை நியமித்திருக்கின்றார். அந்த வகையில் அந்த நவகிரகங்களை நோக்கி நீங்கள் நகர வேண்டுமானால் நான் சொல்வதை மட்டும் கொஞ்சம் செய்து பாருங்கள் என்று சொல்லியதோடு என்னை அழைத்து சென்றார் அவருடைய ஆலயத்திற்கு. அங்குதான் வீட்டுக்கு பக்கத்திலேயே உள்ளாரே ஒரு ஆலயம் வைத்திருக்கின்றார். அந்த ஆலயத்திற்கு அழைத்து சென்றார். அவர் உள்ள செஞ்சு பூஜை செய்து தீபாரதை காட்டும் பொழுது அந்த கருவறையில் இருந்த தெய்வத்தை கண்டு வியப்புற்று விட்டேன். கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஆனாலும் அந்த வடிவத்தை பார்த்தேன், அற்புதமான வடிவம். எதை பார்த்தால் என் அன்னை மகிழ்வார், எதை பார்த்தால் என் அன்னைக்கு சந்தோஷம், ஒரு என் தாய் பராசக்தியே சந்தோஷப்படுவார் அப்படின்னா ஒரு வடிவம் தான் மகா கணபதியினுடைய வடிவம். மகா கணபதியினுடைய வடிவம் 6 அடி உயரம், அற்புதமா இருக்கு. அதுல ஒரு வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மகா கணபதி சேலை உடுத்தி ரவிக்கை போட்டுட்டு ஒரு பெண் வடிவத்துல ஒரு தாயின் கோலத்துல அமர்ந்திருந்தார். அவர் என்னை புன்னகையோடு வந்து தீபாரதனை காமித்தவுடன், பார்த்தீர்களா எங்க அம்மாவை அப்படின்னார். நமக்கு தெரியும், தாயுமானவர் தானே, பராசக்தி தானே தாயுமானார். விநாயகரை அன்னை என்று அவர் அழைத்த விதம் என் மனதுக்கு ஏதோ இதம் புரியாத ஒரு சந்தோஷங்க. அப்படியே ஒரு கையை பிடிச்சிட்டு அவர் சொல்றாரு, எங்க அம்மாங்க இவ விநாயகிங்க. அவர் சொல்லும் போது அவர் முகத்துல பூரிப்பு. தாயற்று தந்தையற்று உறவற்று நான் கலங்கி நின்றேன். என்ன செய்வது என்று செய்ய முடியாத ஒரு நிலையில ஒரு ஆசிரமத்தின் வாயில்ல பசியோடு நின்றேன். அந்த ஆசிரமத்தினுடைய தலைவர் என்னை அருகே அழைத்து, யாரப்பா ரொம்ப நேரமா அங்கே நின்றுட்டு இருக்கேன், எந்த ஊர் என்று கேட்ட பொழுது எனக்கு ஊரும் இல்லை, பேரும் இல்லை, உறவும் இல்லை என்று அவர் சொன்ன பொழுது அவர் என்னை அரவணைத்து கொண்டு உள்ளே அழைத்து சென்றார். அவர் என்ன ஜாதி மதம் அதெல்லாம் அவர் பார்க்கலிங்க. ஒரு நம்பிக்கை என்னை பார்த்த உடனே ஏதோ நான் தாய் தந்தை செய்த தவமா உள்ளே அழைத்து சென்றார். அருகே அமர வைத்தார். அமர வைத்து என் கூட இருந்துக்கிறியா, என் கூட வேதங்கள்லாம் கற்றுக்கிறியா என்று கேட்ட பொழுது கற்றுக்கிறேன்னு, இதனால உனக்கு என்னவா பலன் கிடைத்த பொழுது இறையருள் வேணால் கிட்டும், இந்த பூமியில வாழ்வதற்கு பணபலம் வேண்டும் அல்லவா என்று கூற, எனக்கு பணம்லாம் தேவைகள் இல்லைங்கய்யா, தேவைப்படும் பொழுது தானாக வரும், எனக்கு குருவருள் வேணும், உங்களை பார்க்கும்போது எனது என் தாய் தந்தையர் பார்க்குற மாதிரி இருக்கு என்று அவர் பாதத்தில் விழுந்து விட்டேன்.
உடனே அவர் என்னை கட்டி அணைத்து கவலைப்படாதே என்று சொல்லி அவர் வழிபடுகின்ற தேவதையை காமித்தார். பார்த்தா சின்ன வயதிலிருந்து சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுபுயம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தையே என்று என் தாய் என்னை அழைத்து கையில் ரெண்டு வச்சு இப்படி நெற்றியை குத்திக்கிட்டு கொட்டிக்கிட்டான். தோப்புகரணம் போட்ட அந்த புண்ணிய பலமா என்று நினைக்கும் பொழுது அங்கு விநாயகர் விநாயகியாக என் அன்னையாக அமர்ந்திருப்பதை பார்த்து கண்களில் பல பல பலம்னு கண்ணீர். அவர் அரவணைத்துதான் என்னுடைய உபாசனாமூர்த்தி, கற்றுக்கொள்கின்றாயா என்று கேட்டார். சுவாமி, தாங்கள் அருள் இருந்தால் கற்றுக்கொள்கின்றேன், கரும்பு தின்னக்கூடியா என்று சொல்லி அவரோடு வாழ்ந்து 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 அவருக்கு பின் இந்த பீடத்தை அலங்கரிக்கின்றேன், இந்த விநாயகி என்ற பீடத்தை அனுபவிக்கின்றேன். நமக்கெல்லாம் மகா கணபதியை தானே தெரியும், அந்த சிவசுதனை தானே தெரியும். இவர் விநாயகி என்ன புதியதாக இருக்குது என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். இந்த விநாயகருக்கு நான் நிறைய இடங்களில் சந்தித்திருக்கின்றேன். சுசீந்திரம் தாணுமாலயன் ஆலயத்தில் சந்திருக்கிறேன். மதுரை மீனாட்சியினுடைய ஆலயத்தினுடைய நுழைவு வாயில வலது பக்கம் பார்த்துருக்கேன், வேதங்களில் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். அப்படிப்பட்ட இந்த விநாயகருடைய வழிபாடை இந்த நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, 12 ராசிக்காரர்களுமே வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விநாயகி. விநாயகியினுடைய இன்னொரு பேருன்னா நவ கிரக நாயகினே சொல்லுவாங்க. நவ கிரகங்களுக்கும் நாயகன் இருக்கின்றார். நவ கிரகங்களுக்கும் நாயகன் சூரியன். நவ கிரக நாயகி யாருன்னு பார்த்தா என் அன்னை என்று சொல்லக்கூடிய அந்த விநாயகி. அந்த விநாயகியை பற்றி நாம் தெரிந்து கொள்வோமா? ஒரு அற்புதமான ஒரு வடிவம் மட்டுமல்ல, ஆண்டவன் தாயும் ஆனான் தந்தையும் ஆனான். அப்படிப்பட்ட மகா கணபதி மந்திர சாஸ்திரத்துல மகா கணபதி மந்திரம் என்பது ஒரு அற்புதம். அதனாலதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, கணபதியில காய்த்து பாலாவில பழுத்து ஒரு உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். இந்த மகா கணபதிக்கு சாஸ்திரங்கள்ல அவ்வளவு முக்கியம். மகா கணபதி என் தாய் பராசக்தி இதய கமலத்தில் இருப்ப பொழுது சும்மாவா அகிலாண்டேஸ்வரி உக்ரரூபியான என் தாய் முன்பு ஆதிசங்கர பகவத்பாதர் மகா கணபதியை பிரதிஷ்டை செய்தார். எத்தனை வேதனைகளும் துன்பங்களும் இருந்தாலும் கணபதியை வணங்கிட காலனும் நடுங்குவார். முப்புறங்களை எரிப்பதற்கு சிவன் கிளம்பிய பொழுது அந்த அச்சு முறிந்த பொழுது அந்த அச்சினை சரி செய்தவன் மகா கணபதி. அதனாலதான் இன்னைக்கு அதுக்கு அச்சரம் பார்க்க முடிய பேர். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மகா கணபதியினுடைய வழிபாடு இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னுடைய அனுபவத்தில் தொடர்ந்து வழிபாடு செய்கின்றேன். எத்தனையோ பேருக்கு இருக்கு இந்த மகா கணபதியினுடைய அம்சமாகிய இந்த கணநாயகியாகிய இந்த விநாயகி பற்றி சொல்கின்றேன். கொஞ்சம் கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இதை யாரெல்லாம் கேட்கின்றீர்களோ, யாரெல்லாம் பார்க்கின்றீர்களோ, எத்தனை பேருக்கு முழு பலன் கிடைக்கும் கர்மாதான் என்று சொல்வேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கணேசரின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மாவை. கணே சனி என்று சொல்வதை விட கஜரூபிணி, கஜரூபிணி, கஜானனின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மூன்று பெயர்கள் தாய்க்கு மட்டுமல்ல, கணேச ஹிருதயா அப்படின்னு சொல்லுவாங்க. கணநாயிகா, கணேசதாரிணி, விக்னேஸ்வரி, கணநாத வல்லபா, இப்படி எத்தனையோ பெயர்கள் இந்த தாய்க்கு இருக்கின்றது. காரணம் என்னன்னு பார்த்தா, இது மந்திர சாஸ்திரத்தில் மட்டுமல்ல, அதர்வண வேத பிரயோகத்தில் இந்த தாய் வழிபடப்படுகிறார். ஒரு முறை ஒரிசா சென்றேன். 64 யோகினிகளுடைய வழிபடணும் தெரிஞ்சுக்கணும்னு போகும்போது அங்கு 34வது யோகினியாக இருக்கக்கூடியவள் தான் இந்த கஜரூபிணி. அது மட்டும் கிடையாது, ஒரிசாவில் மட்டும் கிடையாது, மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா அங்கும் அந்த 64 யோகினிகளுக்கான பீடம் இருக்கின்றது. அந்த 64 யோகினியில 34வது யோகியாக இருக்கக்கூடியவள் சொல்லக்கூடிய கஜரூபிணி. அப்படிப்பட்ட என் தாய். அது மட்டும் கிடையாதுங்க, கணநாத வல்லபா என்று அதை முடிக்கின்றார்கள். இப்படி தொடர்ந்து என் அன்னைக்கு 1000 பெயர்கள் இருந்தாலும் கூட விநாயகிக்கு 64 யோகினியர்ல ஒருத்தராகவும் இவர் வழிபடப்பட்டிருக்கிறார்கள். அந்த காலத்தில் விநாயகி தாந்திரிக முறையில் அவருடைய பேரே ஒரு அற்புதமான பேர், தாந்திரிகம். மாந்திரிகத்தினுடைய உச்சமும் கணபதி தான், தாந்திரிகத்தினுடைய உச்சமும் கணபதி தான். அந்த தாந்திரிகத்தில் மகா கணபதியாக இருக்கக்கூடிய இந்த விநாயகிக்கு இன்னொரு பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜங்கிரின்னு அழைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கிபி 16ஆம் நூற்றாண்டில் கேரளாவில் ஒரு அற்புதமான ஒரு மகான், ஒரு அறிவு மட்டுமல்ல, ஞானம் மட்டுமல்ல, அன்பே வடிவமான ஒரு யோக குருவாக இருந்தவர் தான் ஸ்ரீ குமாரர் பேர். இந்த ஸ்ரீ குமாரர் எழுதின சில்பரத்னா நூலில் இந்த தேவியை பற்றி அற்புதமான விஷயங்களை எல்லாம் இவர் அள்ளி தந்திருக்கின்றார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கஜமுகம் வடிவங்க. அதாவது ஒரு தெய்வம் இருக்குன்னா அந்த தெய்வத்துக்கு மூல மந்திரம் இருக்கணும், தியான மந்திரம் இருக்கணும், கல்ப மந்திரம் இருக்கணும். இப்படி ஒவ்வொரு இருந்தால்தான், அடிப்படை இருந்தால்தான் மனிதனுக்கு எத்தனை அங்கங்கள் இருப்பதை போலதான் மந்திர சாஸ்திரத்துக்கும் உண்டுங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த அழகான அந்த என் தாயின் வடிவத்தை இவர் வர்ணிக்கின்றார். யாரு? ஸ்ரீ குமாரர் 16ஆம் நூற்றாண்டிலே மலையத்துவ தேசத்திலே வாழ்ந்த ஒரு அற்புதமான ஞானி. கஜமுகம் செந்தூர நிறம், அதாவது யானையின் முகம் மட்டுமல்ல, செந்தூர வண்ணம், உடல் முழுவதும் செந்தூர வண்ணத்தினால் இருப்பது மட்டும் கிடையாது. பருத்த தனங்கள், பெருத்த தொந்தி, 4 கரங்கள் அமைந்த இளம்பெண் உருவம். அந்த இளம்பெண் வடிவத்தில் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு வடிவத்தை இந்த ஸ்ரீ குமாரர் வர்ணிக்கின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, தாந்திரிக பூஜையில தேவியோட பெயர் கணபதி ஹிருதயான்னே சொல்லுவாங்க. இந்த தாந்திரிக பூஜையில செய்யக்கூடியவர்கள் எல்லாம் எல்லாமே மூடி வச்சதாங்க ரகசியம். கையை விரித்து விட்டால் ரகசியம் இல்லாமல் போய்விடும். சின்ன ரகசிய தந்திரங்கள் இந்த பாரத தேசம் எங்கும் நிறைந்திருக்கிறது, புதைந்திருக்கின்றது. அந்த பொக்கிஷம் பொன்னையும் பொருளையும் தேடுகிற உலகத்துல இந்த கணநாதன் கணநாயகி என்று சொல்லக்கூடிய மந்திர சாஸ்திர புதையல் நிறைய இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா கணபதி தன்னுடைய இதய கமலத்திலிருந்து உருவாக்கிய தேவியே விநாயகி. அதாவது ஒவ்வொரு தெய்வமும் ஒரு சக்தியை உருவாக்கும். அந்த வகையில பார்க்கும்போது கணபதி தன்னுடைய இதய கமலம், மகா கணபதி தன்னுடைய இதய கமலத்தில் இருந்து உருவாக்கிய தேவி தான் விநாயகியின் பேர். சிவன் தன்னுடைய நெற்றியிலிருந்து உருவாக்கினார் அல்லவா என் அன்னை பிரத்யேகராவை. அந்த மாதிரி ஒவ்வொரு தேவ என் அன்னை பராசக்தி தன்னுடைய தேஜஸையே மகா கணபதியாக உருவாக்கினார். அந்த மகா கணபதி தன்னுடைய இதய கமலத்திலிருந்து உருவாக்கிய ஒரு சக்தியின் வடிவம் தான் விநாயகியின் பேர். அப்படிப்பட்ட இந்த அன்னையை பற்றி இன்னும் சில விவரங்களை நாம் தெரிந்து கொள்ளலாமா? ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. கலங்கி நிற்பவருக்கு ஒரு கலங்கரை விளக்கம். இத்தனை விவரங்களையும் குருஜி சொல்லிகிட்டே இருக்கார் அந்த பையன் கிட்ட. என்னிடம் சொன்னார் ஜி என்று அவர் சொல்லியதோடு அவர் சொல்றார், மந்திர சாஸ்திரங்கள்ல மகாராணின்னே சொல்றார். மந்திர சாஸ்திரத்துல மகாராணி யாருன்னா விநாயகி என்று சொல்வதோடு அவர் நிறுத்திக்கலீங்க. அதுக்கப்புறம் சொல்றார் பாருங்க, கணபதி ஹிருதயான்னு பேர். இந்த கணபதியினுடைய ஹிருதயா ஏகமுகா துவிஜா வரதா அபய நிருத்யாசனா, இந்த தேவியின் வடிவமும் சொல்லப்பட்டது. அது மட்டும் கிடையாது, எங்கெல்லாம் இவர் இருக்கின்றார் கேட்பாங்கல்ல, சுவாமி இப்படி ஒரு தேவதையை சொல்றீங்க, தெய்வத்தை சொல்றீங்க, நான் எங்கு சென்றும் தரிசிக்க வேண்டும், எங்கிட்டு பார்க்க வேண்டும்? அதுக்கு அவர் சொல்றாரு, சுசீந்திரம் நமக்கெல்லாம் தெரியும், நாகர்கோவில் கன்னியாகுமரியில் சுசீந்திரம் தாணுமாலயன் கோயில், மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில், சுவாமி சன்னதிக்கு போறோம் இல்லையா, அந்த போகும்போது வழியில முருகன் சன்னதி இருக்கு. அது பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தூண்ல விநாயக தாரிணியாகவே வடிவம் பதிக்கப்பட்டுள்ளது, செதுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் கிடையாது, வீணை ஏந்திய விநாயகி கூட உண்டுங்க. வீணை ஏந்திய விநாயகியை பவானி பகுதியில் உள்ள ஆதிகேசவ பெருமாள் கோயில் சவுந்தரவல்லி தாயார் சந்நிதியில விதானத்துல பார்க்கலாம். அந்த விதானத்துல இந்த வடிவத்தை, அற்புதமான ஒரு வடிவத்தை பார்க்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, திருநெல்வேலியில வாசுதேவநல்லூர்ல சிவாயலத்தில் பார்த்தீங்கன்னா யாழி வடிவத்துல கையில கேடயம் தாங்கிய ஒரு வடிவம், போர்க்கோல விநாயகியாகவே நாம் தரிசிக்கலாம். அது மட்டும் கிடையாது, வடநாட்டில் மத்திய பிரதேசத்தில் உள்ள சௌசத், இந்த இடம்தான் சௌசத், 64 யோகிகளுடைய பீடம் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த 64 யோகிகளுடைய கோயிலில் பார்த்தீங்கன்னா மகாதேவ கோயிலில் 64 யோகினிகள் வடிவங்களில் அந்த 41ன்னு சொல்லுவோம். அந்த 41வது வடிவமாக விநாயகருடைய சிற்பத்தை நாம் காணலாம். இப்படி நிறைய தேடினா அங்கே கிடைக்கும், தேடணும். Aanmeegam என்பது சில மந்திரங்களை கற்றுவிட்டோ, சில தேங்காய் பழங்களை உடைத்து விட்டோ, பூஜை புனஸ்காரங்கள் விழா காலங்களை கலந்து கொள்வதால் மட்டுமே இறைவனை அடைந்து முடியாது. தேடுதல் வேணும். மனிதனுடைய கைகட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் தாங்க. நம்ம எல்லாம் இழந்து வயோதிக காலத்தில் உடல் ஒத்துழைக்காது, மனம் ஒத்துழைக்காது. அந்த நேரத்தில் இறைவனை தேடுவதை விட இந்த மாதிரி தேடணும். அப்படி தேடினேன் அவர் என்னை கூறிய பொழுது மனம் நெகிழ்ந்து விட்டது. கலங்கி நிற்கும் பொழுதும் கண்ணீர் சிந்தும் பொழுதும் என் மனம் நாடுவதும் மூவரைத்தான். உன்னை என் விஷ்ணுமாயன், என் அன்னை பிரத்யேகரா விநாயகி. நீங்களும் முயன்று பாருங்கள். அதாவது வாழ்க்கையில ஒரு காலம் வருங்க, அப்பதாங்க நமக்கு வழி புலப்படும். காலம் வரும்பொழுதுதான் இதை வணங்குங்க, இப்படி செய்யுங்கன்னு யாரோ ஒருவர் மூலமாக நம்முடைய விதியோ தசபுத்தியோ நம்முடைய பித்தர்களும் சொல்லுவார்கள். அந்த வகையில் விநாயகினி என்று சொல்லக்கூடிய, விநாயகி என்று சொல்லக்கூடிய கணபதி தன் இதய கமலத்திலிருந்து உருவாக்கிய அந்த விநாயகியை வழிபடுவது ஒரு அற்புதமான நற்பலனை தரும் அருமையான காலம், ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் காலகட்டத்தில் மனமுருக ஒரு முறை ஓம் கம் விநாயகியே நமக, ஓம் கம் விநாயகியே நமக. அந்த கம் என்பது கணபதியுடைய பீஜம். ஓம் கம் விநாயகியே நமக என்று மனமுருக நீங்கள் ஒரு முறை ஜபித்தால் 1000 முறை ஜபித்த காலம். அமாவாசை, அந்த மாதிரி சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி போன்ற நாட்களில் இந்த மகா மந்திரத்தை நீங்கள் தியானமாக மனதுக்குள் சொல்லி பாருங்கள். சொல்லுவா, இந்த மந்திரம் ஜபிப்பதனால என்ன கிடைக்கும்? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நோயற்ற வாழ்வு. அந்த நோயற்ற வாழ்வை தருவதில் விநாயகிக்கு ஈடே கிடையாது. ஒரு மனுவன் கலங்கி இருக்கும் போது உறவுல தாய்மை தானே. அந்த தாய்மையானது நம்மை ஓடி வந்து கட்டி பிடித்து நம்முடைய கண்ணீரை துடைத்து வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி தானே. அன்னை போர்க்கூலம் கொண்டு உக்ரரூபிணியாக வருகின்றார். எதிர்த்து நிற்க எந்த சக்தியும் முடியாத ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் சிவன் குறுக்கப்படுத்துறார். அப்போ அன்னை காலை தூக்கி மேல் வைக்க முற்படும் போது கீழே பார்த்தால் சிவன் அப்படியே தூக்குறார். குழந்தையா மாறி அந்த குழந்தைக்கு தன்னுடைய மார்பகத்துல பால் கொடுத்து இருந்தார். அந்த சக்தியை உறிஞ்சி தாயாக்கி விடுகின்றார். அப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த பாரத தேசத்துல கதைகளாக நிறைந்து காணப்படுகிறது. என்னுடைய அனுபவம் முயற்சி Maayan Mayam. ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த விநாயகனுடைய வழிபாடு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை, மாற்றத்தை தரும்.